சொன்ன மாதிரி ஸ்லீவுக்கு வந்துடும். இது குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க, சூப்பராக இருக்கும். இந்த
செம்மையா.
ஃபுல்லாகவே டிசைனர் ஷால் தான் இது. அழகான ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க, அந்தந்த கலருக்கு கான்ட்ராஸ்டான ஒரு எம்ப்ராய்டிங். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு பேண்ட்டு வித் எம்ப்ராய்டிங்கோட பேக்கெட்டோட டிஜிட்டல் பிரிண்ட் ஷாலோட உங்களுக்கு வெறும் 700 தான். இது பாருங்க சூப்பர். இதே ஒரு வேற ஒரு பேட்டர்ன் பாருங்க, எம்ப்ராய்டிங்லேயே த்ரெட் ஒர்க்கு வேற மாதிரியான ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்கு பாருங்க.
சான்ஸே இல்லைங்க.
இது நெக்கு, இதுதான் நான் வியர் பண்ணியிருக்கிறது.
இல்லை, ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனல். ஸோ இதுதான் நீங்கள் வியர் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நீட்டாக அழகாக இருக்கும். இது எல்லாமே வெறும் 700 தாங்க. M to XXXL வரைக்கும் அவைலபிள். இது செப்பரேட்டாக உள்ளே வந்துடும். இதுக்கு மேலே ஓவர் கோட் வந்து இது இதாக இருக்குது பாருங்க.
ரெண்டு பீஸாக இருக்கு அப்போ.
ஆமாம். ஸோ நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் தெரியும், நம்மக்கிட்ட எப்போவுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ திரும்பி நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்காண்டி தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் அதோட கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே எப்பயுமே உள்ள ஆஃபர் தான் உங்களுக்கு. 3 டாப்ஸ் 1000, அதாவது என்ன சைஸில் வேணால் எடுத்துக்கலாம். 3 டாப் வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸில் தான் இப்போ இருக்கோம். இப்போ கொஞ்சம் லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Madurai kadaigal சேனலில் கொடுத்துருந்தோம். நம்ம பிரதரோட சேனல் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நிறைய கஸ்டமர்ஸ் டேரெக்டாகவும் விசிட் பண்ணியிருந்தாங்க ஷார்ப்பை, டேரெக்டாகவும் சரி ஆன்லைனும் சரி நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம அடுத்து உள்ள கலெக்ஷன்ஸ் வந்து பிரதரோட இதுலேயே இப்போ நம்ம கொடுக்குறோம். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நான் வியர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்தோட கலெக்ஷன் தான். இது வந்து நல்ல ஒரு ஃபார்மலுக்கான கலெக்ஷன் சொல்லலாம். இதோட சைஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை விளக்குத்தூணில் காபா பள்ளிவாசல் ஏகே அகமதுலாம் இருக்குது. ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா Jadamuni Kovil ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குது. அதுக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா தேவாங்க சத்திரம் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அதோட அண்டர் கிரவுண்டில் தான் நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் இருக்குது.
இப்போ என்ன மேம் பார்க்கலாம்?
நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஃபார்மலுக்கான ஒரு நல்ல சூப்பர்பான கலெக்ஷன் சொல்லிட்டு. ஸோ அதுதான் என்ன அது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 பீஸ் சுடிதார் செட்டு தான். இது ஃபுல்லாகவே வந்து நெக்கு த்ரெட்டு வந்துடுது, ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் வந்துடும். எல்லாமே வேறு வேறு டிசைனில் ஃபுல்லாகவே வந்து பாருங்கள் வீவிங் வந்துடும். அதோட கையோட ஸ்லீவ்லேயும் இருக்குது, காலில் உள்ள ஸ்லீவ்லேயுமே ஃபுல்லாகவே வித் எம்ப்ராய்டரோடு வந்துடுது. ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிரிண்டட் ஷால், டிசைனர் ஷால் தான் இது ஃபுல்லாகவே உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த பேக்கெட் வந்துடும், சைட் பேக்கெட்டோட வந்துடுது பேண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கால் வந்து ஸ்லீவ் வந்து சுடிதார் செட்டில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா 3/4 ஆங்கிள் மாதிரி தான் இருக்கும். இப்போ நிறைய டூ வீலர் ரைட் பண்ணுறவங்களாம் கேட்பாங்க, எங்களுக்கு வண்டியை டிரைவ் பண்ணும்போது ரொம்ப எனக்கு தூக்குது, அது ரொம்ப எங்களுக்கு அன்ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது அந்த மாதிரி இருக்காது. எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஃப்ளோர் டச்சே ஆகுது. ஸோ நீங்கள் அதை டூ வீலர் பர்பஸ் ஓட்டுறவங்களுக்கும் சரி, நார்மலாக ரெகுலராக யூஸ் பண்ணாலும் சரி, இது உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட்டில் வராது, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ அதனால நான் உங்களுக்கு வியர் பண்ணி அதோட இதே உங்களுக்கு நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இதோட கலெக்ஷன் டிசைன் ஒன்று ஒன்றும் எல்லாமே மாறும். பட் எல்லாமே ஷால் வந்து ஃபுல்லாகவே டிசைனு, டிஜிட்டல் பிரிண்ட்டு ஃபுல்லாகவே டிசைனர் வந்துடும். வித் எம்ப்ராய்டிங்கோட தான் நெக்கு ஸ்லீவு எல்லாமே வரும் ஃபுல்லாகவே. இது உள்ள லைனிங்கும் இருக்குது பாருங்கள், லைனிங்கும் இருக்குது.
வித் லைனிங்கோட வந்துடுது.
ஸோ இதில் கலர்ஸ் கலர்
என்னங்க? கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to XXXL வரைக்கும் இருக்குது. பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன் தான் பாருங்கள். ஃபுல்லாகவே நெக் எம்ப்ராய்டிங்னு வந்துடுது. சொன்ன மாதிரியே ஸ்லீவுக்கும் வந்துடும். இது குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க, சூப்பராக இருக்கும்.
ம்.
இந்த இதோட பேண்ட்டு இதுவுமே பாருங்கள், எலாஸ்டிக் தான்.
ஓஹோ, ஓகே.
இதுக்குமே வந்து இப்படி வந்துடுது பாருங்கள் மாடல். ஷால் நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஒன்று ஒன்று டிசைனர் ஷால் தான். ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக.
ம். அதில் வந்து காட்டன் ஸ்டைல் கொடுத்து இருக்கு.
ஆமாம், ஒரு ஒரு கலர்லேயுமே வந்து இதோட நெக் பேட்டர்ன் மாறுது.
ஓகே.
இது பாருங்க, இது ஒரு நெக்கு. மொத்தம் எல்லாமே வந்து எம்ப்ராய்டிங் தான்.
ம்.
நல்ல அழகான ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. அந்தந்த கலருக்கு கான்ட்ராஸ்டான ஒரு எம்ப்ராய்டிங்.
அது நல்லா இருக்கு, கிளாசிக்காக இருக்கு.
ஆமாம், இதுவும் பாருங்க, ஃபுல்லாகவே டிசைனர் ஷால் தான் இது.
செம்மையாக ஸ்டார் கேன்சர் சூப்பராக இருக்கும்.
இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXXL வரைக்கும் இருக்குங்க.
ம். ஓஹோ.
நல்ல ஒரு பர்பிள் இது. இது வந்து நல்ல பாக்ஸில் கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டிங்கு.
செல்ஃப் டிசைன் இருக்குது.
ஆமாம்,
ஓகே.
செல்ஃப் டிசைன் இருக்கு. ஆமாம், இதோட இல்லை சைட் கட்டு.
இப்போ இது எல்லாமே அம்ப்ரல்லா தான் இல்லையா? சைட் கட் தான், ஓப்பன் கட் தான்.
ஆமாம், இந்த இருக்குல்ல
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க, பாக்கெட் இருக்குது.
சைட் கட்டு.
எல்லாத்துலேயும் பாக்கெட் வருமா?
பேக்கெட் என்ன
இப்போ இதில் பேண்ட்டில் இருக்கா pocket?
பேண்ட்டில் பேக்கெட்.
Super super. Okay.
இது நல்லா இருக்கும் உங்களுக்கு, வியர் பண்ணவே நல்லா இருக்கும்.
ஷால் வந்து வேறு லெவலில் இருக்குது.
நல்லா இருக்கும். கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று எல்லாமே எது செலக்ட் பண்ணுறதுன்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அதே மாதிரி ஒரு செல்ஃப் பிராசோ மாதிரி ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு பாக்ஸில் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க.
ம். நல்லா இருக்கு அது.
அதான் சொல்கிறேன்,
கைக்கும் காலுக்கும் வந்து ஒரு யூனிஃபார்மாக வந்துடுது, கரெக்டாக இருக்குது.
வந்துடுது. அதே மாதிரி பேக்கெட் வந்துடும் வித்து.
ம்.
குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டாப்பே பிலோ 500 வாங்க முடியாது.
ஆமாம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு, பேண்ட்டு வித் எம்ப்ராய்டிங்கோட பேக்கெட்டோட டிஜிட்டல் பிரிண்ட் ஷாலோட உங்களுக்கு வெறும் 700 தான்.
ம். ம். ம்.
இது பாருங்க சூப்பர். இதுவே ஒரு வேற ஒரு பேட்டர்ன் பாருங்க.
சான்ஸே இல்லைங்க.
எம்ப்ராய்டிங்லேயே த்ரெட் ஒர்க்கு வேற மாதிரியான ஒரு பேட்டர்ன்.
ம்.
செல்ஃப் பிராசோ ஃபேப்ரிக்ல வந்திருக்கு.
சான்ஸே இல்லை.
வெறும் 700 தாங்க.
தனியாக நிற்கிது.
சூப்பராக இருக்கும்.
ரெகுலர் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக தனியாக நிற்கிது டிசைன்ஸ் எல்லாம்.
அதான் சொன்னேன் நான், ஃபார்மலுக்கு வந்து நிறைய பேர் கேட்பாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி, அதாவது டாப்பு போடுறது, லெகின்னு அதெல்லாம் விட இந்த மாதிரி சுடிதார் செட்டு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்ல ஒரு நெக் பேட்டர்ன் டிசைனோட ஃபேப்ரிக்கில் கிடச்சா நல்லா இருக்கும். அதுவும் இது M to XXL வரைக்கும் இருக்குது சைஸு.
சூப்பர்.
XXL இல்லை, XXXL வரைக்கும் இருக்குது. பேண்ட்டு, இதோட ஷால் அதே மாதிரி பாருங்கள். அதே பர்பிள் தான் கலரு, பட் ஆனால் இதோட பேட்டர்ன் மாறுது, நெக் பேட்டர்ன்.
டிசைன் இப்போ நம்ம காட்டுறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கீங்களா, இல்லைன்னா இப்போ இதே டிசைன் வந்து வேறு கலர் இருக்குமா?
இது ஆஹா அந்த மாதிரி இல்லை, இதே டிசைனில். ஆமாம், ஒரு ஒரு டிசைனுமே யூனிக்காக தான் இருக்கும்.
எல்லாமே யூனிக் தான்.
யூனிக் தான். கேட்லாக் பேட்டர்ன் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி
இந்த மாதிரி ஓகே.
இந்த டிசைனர் ஷால். மொத்தம் உங்களுக்கு எம்ப்ராய்டிங்காக ஷால், டிசைனர் ஷாலுமே உங்களுக்கு கம்பல்சரியாக வந்துடும். இந்த பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. நெக் பேட்டர்ன் இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான லுக் உள்ளது. இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும் வியர் பண்ணால்.
சூப்பர்.
நல்ல ஒரு பாட் மாடலில் பேண்ட்டு, இதோட டிஜிட்டல் பிரிண்ட் ஷால். ஷால் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் ஷால் தான் கேட்குறாங்க, பிளெயின் ஷாலை விட. இது ரொம்ப நல்லா சிம்பிளாக, இது சிம்பிளான ஒரு எம்ப்ராய்டிங்கு.
இல்லை, இந்த ஷால் சான்ஸே இல்லை, வேறு லெவல் இருக்கு ஷால். சூப்பராக இருக்கு.
ஆமாம், சிம்பிளாக ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க.
ஆனால் ஷால் பாருங்க,
நல்லா இருக்கு, அட்டகாசமாக இருக்கு பாருங்க. பிங்க்குக்கும் அந்த ஒயிட்டுக்கும் வேறு லெவலில் இருக்கு.
காம்பினேஷன்
கலரும் பாருங்கள், ஒன்று ஒன்றுமே ரொம்ப நல்லா இருக்கு.
ப்ரௌன், சாக்லேட் ப்ரௌன் சூப்பராக இருக்கு.
இது நல்லா, ஆமாம், இதோட ஷாலு, இதோட பேண்ட்டு,
செம்ம யூனிக்ங்க. என்ன
இது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பேட்டர்னில் வரும் உங்களுக்கு. இந்த பாருங்க, எதுவுமே உங்களுக்கு டிசைன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஃபேப்ரிக் லெவல்லையும் வேறு லெவலில் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி தான் இது. இதோட பேண்ட்டு, இதோட டிஜிட்டல் ஷால். இது நல்ல ஒரு டார்க் பர்பிள், சூப்பராக இருக்கு பாருங்க. இது நெக்கு நடுவில் we neck மாதிரி, ஆமாம், த்ரெட்டு கொடுத்துட்டு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு சிம்பிளாக பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்க, கான்ட்ராஸ்டாக வேறு லெவலில் இருக்கு.
செம்ம டிசைனர் கலெக்ஷன், நல்ல ப்ரொஃபஷனல்.
இதுதான் நான் வியர் பண்ணியிருக்கிறது.
ஸோ இதுதான் நீங்கள் வியர் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நீட்டாக அழகாக இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு பீகாக் ப்ளூ மாதிரி நல்லா இருக்கும். இது சிம்பிளான ஒரு எம்ப்ராய்டர் தான். ஸ்லீவுக்கும் சிம்பிளாக கொடுத்துருக்காங்க, சின்னதாக. பேண்ட்டு, இதோட ஷால். இது எல்லாமே வெறும் 700 தாங்க. M to XXXL வரைக்கும் அவைலபிள். இப்போ நான் காமிச்சிருக்கிறதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு டிசைனுக்காண்டி தான் காமிச்சிருக்கேன். இதில் வந்து உள்ள நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மளோட ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கொடுப்போம். இது ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம பண்ணிக்கலாம்.
இப்போ ரீட்டெயிலுக்கு ஒரு செட் கூட
செட்டுனால ஆன்லைனில் நாங்கள் கொரியர் பண்ணி தருவோம்.
வீடியோ கால் பண்ணி
வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸும் உண்டு. கஸ்டமர் என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக நம்ம பண்ணி தந்துடுவோம். அடுத்து பார்க்குறது வந்து நம்ம பிராண்டட் டாப்ஸ் அவாசான்னு சொல்லி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோட் பேட்டர்ன் வருது. இந்த மாதிரி அட்டாச்சு இந்த கோட் பேட்டர்னில் இந்த பாருங்கள், இது சைட் கட்டு ஸ்லிட் இருக்குது, பட் ஆனால் அட்டாச்சு கோட்டு இந்த மாதிரி பேட்டர்ன். இது வந்து அம்பர்லாவோட வரும். இது எல்லாமே ப்ரைஸ் டேக் பாருங்கள்.
ஓகே,
இது வந்து S to XXL வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ வந்திருக்க கலெக்ஷன் ஃபுல்லாகவே இந்த கோட் பேட்டர்ன் தான். இப்போ பார்க்கவே உங்களுக்கு நல்லா கிராண்டாக, நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா, பார்ட்டி வியர் மாதிரி வேணும்னு. ஸோ அந்த மாதிரி இதுக்கு நல்லாவே யூஸ் பண்ணலாம், நல்லா அழகாக இருக்கும். இது ப்ரைஸ் டேக்கில் உள்ளது கிடையாது. நம்மக்கிட்ட வந்து ப்ரைஸ் எப்போவுமே ஒரு ஆஃபரில் தான் நம்ம கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கோட் வந்து தனித்தனியாக இந்த இதுக்கு தனியாகவே காமிக்கிறேன் செப்பரேட்டாக. இது செப்பரேட்டாக உள்ளே வந்துடும். இதுக்கு மேலே ஓவர் கோட் வந்து இது இதாக இருக்குது பாருங்க.
ரெண்டு பீஸாக இருக்குது. அப்போ ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி காட்டுனது அப்படி தானா இல்லை இது மட்டும் தான்?
ஆமாம், அது இது மட்டும், இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு பேட்டர்ன் வரும். அது அட்டாச்சு காமிச்சோம் கோட் பேட்டர்ன்லேயே. இது வந்து தனியாக ரெண்டு பீஸில் வருது. இது வந்து எஸ்லேருந்து XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 600 மட்டும்தான். இதோட டேக் ப்ரைஸ் எல்லாமே ஹையர் MRP தான்.
ஆமாம்,
பட் அதை நம்ம கன்சிடர் பண்ணுறதுல நம்ம எப்பவுமே ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஒன்லி 600. பாருங்கள், இது ஒரு அழகான ஒரு, ஆமாம் எல்லாமே 600 தான்.
600 எல்லாமே 600 காட்டுறது எல்லாமே.
இதில் அம்பர்லா இருக்குது.
ஓகே, எல்லாம் அம்பர்லா தான்.
ஆமாம், எல்லாமே ஹையர் MRP, எல்லாமே அம்பர்லா. நான் காமிச்சிருக்கிறது எல்லாமே அம்பர்லா தான். சைடு ஓப்பன் தனியாக இருக்குது.
சூப்பர்.
இது எல்லாமே பார்ட்டி வியர் தான். இது பார்ட்டி வியர் கலெக்ஷனே இருக்குது.
Fancy collection.
இது பாருங்க, இது கோட் பேட்டர்ன் தான் பாருங்க. இது ஒரு கோட் பேட்டர்ன் தான் வருது. எல்லாமே பிராண்டட் தான். இது பாருங்க, இதுவும் கோட்டு தான். இது காலர் டைப்பில் ஃபுல்லாகவே க்ளோஸ்டு. இது வந்து அம்பர்லா இதுதான். ஆனால் வந்து உங்களுக்கு சைட் ஸ்லிட் வந்து வரும். ஏ லைன் குர்த்தி மாதிரி அந்த பேட்டர்னில் வரதுனால ஸோ உங்களுக்கு இந்த ஸ்லிட் வரும் சைடில். இது வந்து ஃபேன்சியாக கிராண்டாக இருக்கிறது அப்படின்றதுனால உங்களுக்கு அம்பர்லா க்ளோஸ்டு ஃபுல்லாகவே வராது. இது பாருங்கள், இதுவும் வந்து கோட் பேட்டர்ன் சூப்பர்பான ஒரு கலரு. அதான் ஃபஸ்ட்டு உள்ளே உள்ளது, உள்ளே உள்ள பீஸ். இது நல்ல ஒரு பீகாக் ப்ளூ அண்ட் க்ரீனில் நெக்கில் வந்து நல்ல ஒரு மிரர் அண்டு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது எம் சைஸ் நம்ம பார்த்துட்ருக்குது. இதுக்கு மேலே உள்ள கோட்டு வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும். பீகாக் க்ரீன் செம்மையாக இருக்கும். இதோட எம்ஆர்பிலாம் வேறு லெவல். இங்கே பாருங்கள், இந்த கேட்லாக் ஃபோட்டோவும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஃபேன்சியாக இல்லை.
ஆமாம், வெறும் 600 மட்டும்தான் நம்மக்கிட்ட.
2Kக்கு மேலே இருக்குது.
அதே மாதிரி தான் இது எல்லாமே மிக்ஸ்டு தான் இருக்குது. இதுவும் அதே கோட் பேட்டர்ன் தான்.
செம்மையாக இருக்குது.
இது வந்து அட்டாச்சு கிடையாது, 2 பீஸ் தான். இன்னொன்று ஒரு ஒரு டிசைனாக கிராண்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுவுமே 2 பீஸ் தான். உள்ளே வந்து ஒரு பீஸ் வந்துடுது. ப்ளெயினாக வந்து பார்டரில் வந்து ஹெவியாக கொடுத்துருக்காங்க.
பார்டர் இருக்குது.
சூப்பராக இருக்குது.
ஓகே, ரெட்டில் ரெட் பிளாக் காம்பினேஷனில் பாயிண்ட் ரெட்டு.
ரெட்டு வித்து பிளாக்கில். இது மேலே கோட் வந்து ஃபுல்லாகவே பிளாக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க.
ஆலியா கட்.
இது ஒரு பேட்டர்னு. இது ஸ்லீவ் உள்ளே இருக்கும். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் அந்த ஒரு வீடியோவில் எல்லாமே கவர் பண்ணணும் அப்படின்றதுனால ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். S to XXL வரைக்கும் இந்த அவாசா பிராண்டடோட umbrella pattern and grand collection நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ அவாசாலே பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் தான், சைடு ஸ்லீட் வரதான் இப்போ நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள் அதோட கலெக்ஷனு. இது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அது நல்ல ஒரு இங்கு ப்ளூ, இது வந்து பிளாக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளூலேயே உள்ள கலர், ரெட் ஆரஞ்சு மாதிரி. இது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா MRP 699 அந்த மாதிரி உள்ளது தான். 799 அப்படி வரும். இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் 3 டாப்ஸ் 1000 சொல்லிட்டு. கட் பண்ணி பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது எக்ஸஸ்லேருந்து நம்மக்கிட்ட XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இப்போ ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் நான் காமிக்கிறேன். நான் ஹோல் வீடியோவில் நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் தெரியும் நம்மக்கிட்ட எப்போவுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ திரும்பி நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்காண்டி தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் அதோட கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே எப்பயுமே உள்ள ஆஃபர் தான் உங்களுக்கு. 3 டாப்ஸ் 1000, அதாவது என்ன சைஸில் வேணால் எடுத்துக்கலாம். 3 டாப் வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு.
எல்லாமே லேட்டஸ்ட் கலர்.
ஆமாம், இப்போ வந்து ட்ரெண்டிங்காக உள்ள கலெக்ஷன்ஸ் தான். நமக்கு அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். வர வர கலெக்ஷன்ஸ் மூவ் ஆகிட்டு இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ஒரு காலேஜுக்காண்டி தேடிட்டு இருக்கவங்க இந்த ஒரு காலேஜ் வியர்க்கு நல்லாவே இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெகுலர் யூஸ்க்கு வேணும் காலேஜ் அப்படின்ற கேர்ள்ஸ்க்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பிராண்டட் லெகின்ஸும் இருக்குது. ஆங்கிள், ஃபுல் லென்த்து, பிளாசோ இந்த மாதிரி எல்லாமே பிராண்டடும் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. என்ன டவுட்னாலும் நம்மளோட நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அது டீட்டெயில் நம்ம சொல்லிடுவோம். Location or price detail, wholesale or retail எதுவாக இருந்தாலும் நம்ம அதோட டீட்டெயில் சொல்லிடுவோம். நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து ஹோல்சேல் பர்பஸும் ரீட்டெயில் பர்பஸும் ரெண்டுமே தான் பண்ணிகிட்ருக்கோம். லோ ரேஞ்சிலேருந்து நம்ம ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாமே கலெக்ஷன்ஸும் வச்சுருக்கோம். எல்லாமே நம்ம டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைன்லேயே எதுனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கனாலே டீட்டெயில் சொல்லிடுவோம். நம்மளோட மஞ்சு டெக்ஸ் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம மதுரை விளக்குத்தூண் ஏகே அகமதுக்கு வந்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் Jadamuni Kovil street இருக்குது. உள்ளே என்ட்ரி ஆனீங்கனாலே லெஃப்ட் ஹேண்ட் சைடு தேவாங்க சத்திரம் இருக்குது. அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு அண்டர் கிரவுண்டில் தான் நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த தடவை உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.